அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் வலிமை, நான் உங்கள் சுரேஷ். வாங்க கம்பை வச்சு கம்மங்கூழ் செய்வது எப்படின்னு பார்ப்போம்.
இந்த கிளாஸால் மூணு கிளாஸ் கம்பு எடுத்துக்கோங்க. இந்த கிளாஸால் மூணு கிளாஸு கம்பு நீங்கள் ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. அது டஸ்ட்டு இருந்துச்சுன்னா அதை க்ளீன் பண்ணுறது எப்படின்னா, மிக்சியில் போட்டு ஒரு இப்படி ஒரு சுற்று அப்படி ஒரு சுற்று, அதுவே உங்களுக்கு க்ளீன் ஆயிரும். அதில் உள்ள இது வரும், அந்த டஸ்ட்டு இருக்கும். அந்த டஸ்ட்டு வந்து நீங்கள் புடைச்சிக்கலாம், புடைக்க தெரிஞ்சவங்க புடைச்சிக்கலாம், இல்லைன்னா ஊதி எடுத்துக்கலாம். எடுத்து ஊற வச்சிடறோம். இந்த கம்பை நம்ம
ஒன் ஹவர்.
ஊற வச்சு ஒரு நம்ம ஒரு அரை கிளாஸ் ரைஸ் எடுத்துக்கிறோம். கம்பு எடுத்தவன் அதே கிளாஸால் ஒரு அரை கிளாஸ் ரைஸ் எடுத்து நம்ம சாப்பாடு ரைஸ் வீட்டில் சமைக்கிற ரைஸில் ஒரு அரை கப் எடுத்துக்கிறோம். அதை ஊற வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் எடுத்து தனியாக வச்சுக்கிறோம். இப்போ இப்போ நம்ம கம்பை வந்து ஊற வச்சுருக்கோம், அரிசியும் ஊற வச்சுருக்கோம். இந்த கம்பை நம்ம சுத்தம் பண்ணிவிட்டு மிக்சியில் ஒன்று ரெண்டாக உடச்சிக்கணும். உடச்சி தான் ஊற வைக்கணும். இப்போ அது கம்பு ஒரு நாலு டு ஆறு ஹவர் ஊறி இருக்குது. அரிசி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்துட்டோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறோம். அந்த பாத்திரத்தில் நம்ம கம்பு போட்ட கிளாஸால் பத்து கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறோம். இப்போ நம்ம ஸ்டவ்வில் பாத்திரத்தில் தண்ணி பத்து கிளாஸ் ஊற்றி வச்சுட்டோம். இப்போ தண்ணி கொதி வந்த பிறகு நம்ம அரிசியை போடுவோம். நம்ம ஊற வச்ச கம்பை நம்ம மிக்சிக்கு மாற்றி ஒரு சுற்று, இந்த பக்கம் ஒரு சுற்று, அந்த பக்கம் ஒரு சுற்று, ஒரு கம்பை ரெண்டாக உடையிற அளவுக்கு நீங்கள் இது பண்ணி மிக்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க. நம்ம கூழ் தயார் பண்ணுறதுக்கான தண்ணி வச்சுருந்தோம், அது வந்து ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம அரிசியை அதில் சேர்த்துக்கலாம்.
நாம் ஏன் ரைஸ் சேர்க்குறோம்னா, மறுநாள் நம்ம கூழ் குடிக்கும்போது நல்லா மணமாக வாசமாக இருக்குங்கிறதுக்காக தான் நம்ம ரைஸ் சேர்க்குறோம்.
இப்போ நம்ம போட்ட ரைஸு சாப்பாட்டுக்கு அரைப்பாக தான் சாப்பாட்டுக்கு வர்ற அளவுக்கு நம்ம வந்த உடனே நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்க கம்பை சேர்த்துப்போம். இப்போ நம்ம கம்பை வந்து மிக்சியில் அடித்து கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், ஒன்று ரெண்டுமா தான் உடஞ்சிருக்கும் அந்த கம்பு. இவ்வளோ தான் அரைக்கிற பதம்.
மிக்சியில் அரைச்ச கம்பை இப்படி நம்ம ஒரு ஒரு அரை கிளாஸ் தண்ணியை ஊற்றி அந்த கூழ் கூழ் காலையில் நம்ம இது சாப்பிடும்போது எப்படி இருக்குமோ அதே போல் அந்த அளவுக்கு நம்ம அதை கரைச்சி எடுத்துக்கிறோம். கூழ் மாதிரி கரைச்சி எடுத்துக்கிறோம். ஏன்னா நம்ம அதை எதுக்காக அதை கரைக்கிறோம்னா, நம்ம இப்போ கொதிக்கிற தண்ணியில் நம்ம தண்ணி வச்சுருக்கோம்ல, அரிசி வந்துக்கிட்டு இருக்குது, அரை பதம் வந்தோடனே அதில் இதை சேர்ப்போம். அப்போ வந்து நம்ம தண்ணி கலக்காமல் இருந்தோம்னா அது வந்து கட்டி கட்டியாக ஆயிரும். அப்போ காலையில் நமக்கு இது பண்ணும்போது சரியாக வெந்திருக்காது. அதுக்காக தான் நம்ம இப்படி தண்ணியை நல்லா ஊற்றி ஒரு அரை கிளாஸ் ஊற்றி கிளறி வச்சுக்கிறோம். பாருங்கள், இப்போ ரைஸு ஓரளவுக்கு வந்திருக்கு, ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த நம்ம கரைச்சி வச்சுருக்க கம்ம மாவை கம்பை இதுக்குள்ளே சேர்த்துக்க வேண்டியதான். இப்போ நம்ம நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த கம்பை உள்ளே சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்படி கொட்டும் போது நம்ம அதை கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும், இல்லைன்னா கட்டி கட்டியாக ஆயிரும். நீங்கள் கண்டினியூவாக கிண்டிக்கிட்டு தான் இருக்கணும். பார்த்தீங்களா, இப்பயே கூழ் பதத்துக்கு வந்துருச்சு. அப்படித்தான் நைஸாக இருக்குது பாருங்க. இந்த கட்டி இல்லாமல் இது பண்ணோம்னா நம்ம கிண்டிக்கிட்டே இருந்தால் தான் கட்டி விழாது. ரொம்ப முக்கியமான மெசேஜ் தான். நீங்கள் இதை போட்ட பிறகு கண்டினியூவாக நான் ஸ்டாப்பாக கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும். அப்படி இல்லைன்னா கட்டி கட்டியாக ஆயிரும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். ஓகே, இதை நல்லா நம்ம கண்டினியூவாக கிண்டிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு தேவையான அரை பதம் உப்பு கூட போட்டுக்கலாம் நீங்கள். ஏன்னா காலையில் நம்ம வந்து கூழ் கிண்டும் போது, கூழ் நம்ம சாப்பிடும் போது நம்ம தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கலாம். இப்போ உப்பை சேர்த்துக்கிறோம். கண்டினியூவாக கிண்டுங்க. இது ஒரு கொதி வரும். கொதி வரும்போது தான் நம்ம ஆஃப் பண்ணணும். அப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா கையால் பதம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெரியும். இப்போ நமக்கு கொதிக்குது. இப்போ இந்த கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சு அது நல்லா ஆறணும். ஆறினோடனே one hour minimum one hour one and half hour ஆறின பிறகு மேலே ஒரு அரை கிளாஸ் தண்ணியை ஊற்றி நல்லா ஒரு நல்லா மூடி வச்சிடுறோம். மூடி வச்சிட்டோம்னா காலையில் நமக்கு கூழ் ரெடியாக இருக்கும்.
இந்த கூழை நம்ம முத நாள் செஞ்சது. ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம். இப்போ காலையில் எடுத்து பார்க்குறோம். இதனுடைய பதம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ ஸ்மெல் அவ்வளோ அழகாக இருக்குது. அவ்வளோ ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை பார்க்கும்போது அங்கேயே சாப்பிடணும் போல் இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் சாப்பிட்ருவேன். நீங்களும் என்ன பண்ணுறீங்கன்னா, இதை போதுமான அளவுக்கு சின்ன வெங்காயம் இருந்து போட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. சின்ன வெங்காயத்தை பொடியாக வெட்டி போட்டு தயிர் தேவையான அளவுக்கு கலந்துக்குங்க. உப்புன்னு நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி உப்பு ஒரு அரை பதத்துக்கு போட்டிருக்கோம். பத்தில் தான் போட்டுக்குங்க. போட்டு சர்வ் பண்ணுங்க. வாரத்தில் ரெண்டு நாள் இந்த கூழ் சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது. குடிச்சு பாருங்க. ரொம்ப ஈஸியான இதுதான். நன்றி, வணக்கம்.